இந்த வீடியோவில் நம்ம ஜம்ஜம்ல எடுத்த சாரீஸ் எல்லாமே எப்படி இருக்குன்றது ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. அதோட ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இதில் வந்து மொத்தமாக எட்டு சாரீஸ் வந்து நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு சாரீஸ் இது தான். இந்த ப்ளூ கலர் வந்து இது ஒரு பூனம் ஜார்ஜெட் எப்படி வேணாலும் சொல்லலாம். நல்லா சாஃப்டான மெட்டீரியல் தான். நான் அப்போ வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும் போது இந்த மாதிரி சாரீஸ்லாம் பெருசாக கட்ட மாட்டேன். ஆனால் இது எனக்கு பிடிச்சி எடுத்தது. இந்த சாரீஸ் கட்டும் போது நம்மளுக்கு நல்லா ஹைட்டாகவும் தெரிஞ்சிச்சு. இதில் இருக்க ஜாயிண்ட் வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது வந்து இந்த சாரீ தான். இது கிரேப் சில்க் மெட்டீரியல். இதோட ஷைனிங் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரீலாம் நான் வந்து ஒன் எயிட்டி சம்திங் தான் நான் எடுத்தேன். இந்த ஜாயிண்டெல்லாம் பாருங்கள், சேம் கலரில் போட்டிருக்காங்க. இது தெரியவே தெரியாது நம்மளுக்கு. ப்ளீட்டுமே வந்து அந்த வீடியோவில் போட்டிருக்க மாதிரி பாருங்கள், அவ்வளோ ஃப்ளீட்ஸ் நிற்குங்க. ஒரு ஒரிஜினல் சாரீ கூட இப்படி கிடைக்காது. அந்த மாதிரி ப்ளீட்ஸோடு தான் அவ்வளோ அதிகமாகவும் இருக்கும். ப்ளவுஸுமே நம்ம அதில் தைச்சிக்கலாம். இது வந்து ஜாயிண்ட் கிடையாது. இது வந்து ஒரு ஃபுல் சாரீ தான். இது வந்து அப்போ வந்து அந்த ட்ரெண்டிங்கில் போன சாரீஸு. இது வந்து ரேட் வந்து டூ தேர்ட்டி எயிட்டோ என்னமோ தான் எடுத்தேன். ப்ளவுஸுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லென்த்தான சாரீ தான். இந்த சாரீஸ் வந்து அந்த பிராசோ அந்த டைம்லேயே தான் அதே மெட்டீரியல்லே நிறைய மாடல் வந்தது. அதில் தான் இதுவும். இது வந்து ஒரு ஜாயிண்ட் சாரீ தான். இதோட ரேட் நான் சொன்னேன்னா நம்பவே மாட்டீங்க. இது வந்து கண்டிப்பாக நான் கட்டும்போது எல்லாருமே வந்து கேட்பாங்க இந்த சாரீ நல்லா இருக்குன்னு. இதோட ரேட் வந்து ஒன் தேர்ட்டி தான். சின்ன ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சாரியை வந்து டேமேஜ் இந்த ப்ரைஸுக்கு வந்து கொடுத்தாங்க. ஒன் தேர்ட்டிக்கெலாம் சாரீஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் இது கட்டினாலும் நம்ம கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் மிஷினில் தான் இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே நான் மிஷின் வாஷ் தான் பண்ணுறேன். எல்லாமே இன்னும் நல்லா தான் இருக்குது. ஒரு வருஷம் ஆன சாரீஸும் இருக்குது. இது வந்து நான் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு ரெண்டு மாதம் வேலை பார்த்தேன். அப்போ எடுத்த சாரீஸ் தான். அந்த டைமில் தான் எடுத்தேன். சரி டெய்லி ஸ்கூலுக்கு சாரீ கட்டிட்டு போகணுன்னு. இது வந்து இந்த ஜ ராஜஸ்தானி பேட்டர்னில் அந்த டிசைன் பண்ணி இந்த மாதிரி சாரீஸ் தான். ப்ளவுஸுமே அதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நான் இன்னும் தைக்கவே இல்லை. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக போட்டேன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபுல் சாரீ ப்ளவுஸ், அதுவும் ஜாயிண்ட் சாரீ தான். இது வந்து ஒரு ஃபுல் சாரீ. இது வந்து ஈக்கட் பிரிண்ட்டில். எனக்கு இந்த மாதிரி ஈக்கட் பிரிண்ட்டு போச்சம்பள்ளி டிசைன் எப்படி வேணாலும் சொல்லலாம். இது பார்த்தனாலே நான் எடுத்துருவேன். இந்த வந்து எல்லோ சாரீ வந்து நான் இப்போ தான் எடுத்திருக்கேன். இன்னும் நான் கட்டலை, உங்களுக்காக சும்மா அந்த ஃபோட்டோவில் போட்டிருக்கேன். இந்த சாரீ வந்து அந்த ஈக்கட் சாரீ இதுக்கு முன்னாடி காமிச்ச சாரியோட அந்த கிளாத்தில் தான் இது இருந்துச்சு. ஆனால் இது வந்து டூ ஹண்ட்ரடுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ புடவை ஃபுல்லாகவே இந்த ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருந்துச்சு. புடவையுமே அவ்வளோ குவாலிட்டி. இதுக்கு வந்து நீங்கள் என்ன ப்ளவுஸ் போட்டாலும் இதுக்கு மேட்ச் ஆகும். எந்த கலர் போட்டாலுமே நல்லாயிருக்கும். அப்போ தான் இந்த சாரியும் வாங்கினேன். இந்த எல்லோவும் இந்த கலர் சாரியும் ரெண்டுமே ஒன்றா வாங்கினேன். இதில் கொஞ்சம் லைட்டாக தெரியுது. ஆனால் வந்து இது நல்லா பாக்கு கலரில் டார்க்கான சாரீ தான். இது வந்து ஒரு பாந்தினி டிசைனில் எடுத்தேன். காட்டன் வந்து அது ஒரு மாதிரி காட்டன், இது ஒரு வகையான நல்ல சாஃப்ட் காட்டனு, ஒரிஜினல் காட்டன் மாதிரி. இது வந்து நான் வா உங்களுக்கு வீடியோ எடுத்ததுக்கப்புறம் நான் அதை வாஷும் பண்ணிட்டேன். எந்த சாயமும் போகல. நம்ம எடுத்த ஜம்ஜம்மில் எடுக்கிற எல்லா சாரீஸுக்குமே இந்த டசல் பண்ணி கொடுத்துருப்பாங்கங்க. அதுவே வ அதுவே ஒர்த்து. ப்ளவுஸுமே பாருங்கள் அவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக. இதை வந்து டூ தேர்ட்டிக்கெலாம் இந்த சாரீலாம் வாங்கவே முடியாது. நீங்கள் எந்த கடைக்கு போனாலுமே இதை வந்து குறைஞ்சது த்ரீ ஹண்ட் த்ரீ ஃபிஃப்டி இல்லை ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வாங்க முடியும். இதை பாருங்கள், அப்படியே மடித்தோம்னா கூட நம்ம ஒரு கையில் எடுத்துகிட்டு போயிடலாம், அவ்வளோதான். அந்த புடவை வெயிட்டே இல்லை. அதை நான் கட்டும் போதுமே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதனால தான் இந்த சாரீ வந்து எடுத்தேன். இந்த ஜம்ஜம் கரெக்டாக எங்கே இருக்குன்னா koripalayam பஸ் ஸ்டாண்டில் இருந்து லெஃப்ட் சைடில் ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் ஒட்டினாப்பில் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே தான் ரைட் சைடில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.